இப்போ நம்ம ஒரு விஷயம் முயற்சி பண்றோம், உலகம் நம்மள உத்து பார்க்கும். அந்த முயற்சி வெற்றி அடையலைனாலோ அல்லது அங்கீகரிக்கப்படலைனாலோ மனசு விட்டு போறது மட்டும் இல்லாம உலகத்தோட ஏளனமும் சேர்ந்து நம்மள மறுபடியும் எந்திரிக்க விடாம அழுத்தும். ஆனா இப்படிப்பட்ட தோல்விகள் தான் நம்ம வெற்றியை செதுக்கும் உளின்னு இங்க சில பேர் நிரூபிச்சிருக்காங்க. அவங்கள பத்தி பார்க்கலாம். ஜாக் அண்ட்ராக்கா. இவரோட 15வது வயசுல இவருக்கு ஒரு வித்தியாசமான ஐடியா வருது. பான்கிரியாட்டிக் கேன்சரை கரெக்டா டயக்னைஸ் பண்றதுக்கு ஒரு பெட்டரான டெஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தோணுது. அதாவது அட்வான்ஸ்டு சயின்டிஸ்ட், ரிசர்ச் லேப்ஸ், பெரிய பெரிய ஃபார்மக்யூட்டிக்கல் கம்பெனிஸ் உருவாக்கி இருக்கிற டெஸ்ட்டுகளை விட பெட்டரா ஒன்னு கண்டுபிடிக்க நினைச்சாரு. ஜாக் ஒரு பெட்டர் டெஸ்டுக்கான ப்ரப்போசல் எழுதி அதை லேப்ஸுக்கு அனுப்பியிருக்காரு. 199 லேப்ஸ் அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் மனம் தளரவே இல்லை. 200வது தடவையும் ஒரு லேபுக்கு அனுப்ப அவங்க தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Research lab Johns Hopkins University in Baltimore lab தான் அந்த 200வது லேப். அந்த லேப்ல பான்கிரியாட்டிக் கேன்சரை கரெக்டா டயக்னோசிஸ் பண்றதுக்கு ஒரு டெஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா டெவலப் பண்றாரு. நடைமுறைகள்ல இருக்கிற மத்த டெஸ்ட்ஸை விட 100 மடங்கு சிறந்ததாவும் 20,000 மடங்கு குறைந்த செலவுலையும் இந்த டெஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்னைக்கு கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாத்துறது அவருடைய இன்வென்ஷன் தான் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி தோல்வியை கண்டு தளராத அவருடைய மன உறுதிதான்னு சொல்லணும். Michael Jordan, greatest of all time in basket பால்னு பலராலையும் கொண்டாடப்படுற Michael Jordan high school basket ball டீம்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கார். ஆனா அது அவருக்கு சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற உந்துதலை கொடுத்திருக்கு. 9000 ஷாட்ஸ் மிஸ் பண்ணிருக்கேன், 300 மேட்சஸ் தோத்திருக்கேன், என்னோட ஒரு மிஸ்னால கேம் வின்னிங்கே மாறி இருக்கு. பட் இப்படி மாறி மாறி தோத்ததாலதான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கேன்னு சொல்றாரு Michael Jordan. Bill Gates, Traf-O Data அப்படிங்கிற ப்ராஜெக்டை இன்வென்ட் பண்றாங்க பில் கேட்ஸும் அவரோட நண்பர்களும். இந்த சிஸ்டம் டிராபிக் இன்ஃபர்மேஷன்ஸை ரெக்கார்ட் பண்ணி கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கும் டிராபிக் சிவில் இன்ஜினியர்ஸ்க்கும் அனுப்பும். ஆனா இந்த கான்செப்ட் ஒரு அட்டர் ஃபெயிலியர். அவ்வளவுதான், முடிச்சு விட்டாங்க அப்படின்னு நினைக்காம இந்த ப்ராஜெக்ட் மூலமா கிடைச்ச நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸை வச்சு மைக்ரோசாஃப்ட் சாஃப்ட்வேர் உருவாக்கி இருக்காங்க. That's the true inspiration. Microsoft இல்லாம இன்னைக்கு கம்ப்யூட்டர் உலகமே இல்லைன்னு கூட சொல்லலாம். Steve jobs, digitalised உலகத்துல ஆப்பிள் நிறுவனத்தை பத்தி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஆனா ஆப்பிள் ஐ, ஆப்பிள் லீசா பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ரெண்டுமே முதல்ல லான்ச் பண்ண ப்ராடக்ட்ஸ். ரெண்டுமே பயங்கர ஃபெயிலியர் ப்ராடக்ட்ஸ். இதனால அந்த நிறுவனத்துக்கு பயங்கர லாஸ் ஆகி தன்னோட சொந்த கம்பெனியில இருந்து வெளியேற நிலைமை ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு நடந்துச்சு. But he bounce back somehow. மறுபடியும் கம்பெனிக்குள்ள வந்து தன்னோட விடாமுயற்சியால உருவாக்கப்பட்ட பிராண்ட் தான் ஆப்பிள். இன்னைக்கு ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் நம்ம கையில வச்சுக்கிறது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருச்சு. இவங்களுடைய சக்சஸ் ஸ்டோரிஸ் உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் இருங்க.